ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வீட்டை வந்து எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்து கணவன் மனைவி எல்லாருமே இந்த வேலைக்கு போவாங்க. அவங்களுக்கு சுத்தமாக வந்து டைமே இருக்கிறதில்ல. அதனால் வந்து வீட்டை எங்களால் வந்து சுத்தமாக வச்சுக்க முடியல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களா வந்து சண்டே ஒரு நாள் வந்து வேலைக்கு போகிறவங்கன்னா இருக்க முடியும். அந்த ஒரு நாளில் வீட்டை கவனிக்கவா சமையல் கவனிக்கவா என்னால் சுத்தமாக இருக்க முடியல சொல்லுவாங்க. அதே சமயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஹவுஸ் ஒய்ஃப்னால் டெய்லி ஒவ்வொரு இடமா வந்து நம்ம இங்கே க்ளீன் பண்ணிடலாம். ஒரு நாள் கிச்சன், ஒரு நாள் பெட்ரூம், ஒரு நாள் சோபா ஸ்க்ரீன் அதெல்லாம் வந்து துவைக்கலாம், ஒரு நாள் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலாம். இப்படி வாரத்தில் 7 நாள் இருக்குது. ஒவ்வொரு நாள் வரும்போது ஒரு வாரம் கணக்கு வச்சு கடை கடன்னு வந்து செஞ்சிடலாம். இப்படி வேலையை வந்து நம்ம வேலையை ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். அது குழந்தைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் க்ளீன் பண்ணால் கூட க்ளீன் பண்ணாமல் தான் இருக்கும். ஏன்னா அந்த வீட்டையே வந்து குப்பை கூளமாக வந்து ஆக்கிரும். அப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து என்றைக்குமே வந்து நம்ம ஃபேமிலி வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா சுத்தமாக இருந்தால் தான் வந்து சந்தோஷமாக இருக்கணும். வீட்டில் குப்பையும் கூளமாக இருந்தால் வீட்டில் வந்து சண்டை சச்சரவு எல்லாமே வரும். சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம வந்து ஒரு நோய் நொடி வராது. நோய் நொடி இல்லைன்னா ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வந்து இருக்க முடியும். அதுக்கு கண்டிப்பாக எல்லாமே வந்து நம்ம சுத்தம் பண்ண வேண்டியிருக்கும். சுத்தம் ஆயிடுச்சா அப்படி நம்ம சுத்தம் பண்ணும்போதே குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கலாம். அந்த மாதிரி குழந்தைகள் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி டெய்லி பெருக்கணும்னா அந்த குழந்தைகளுக்கும் ஆசை வரும். இந்த மாதிரி பெருக்கணும், இந்த மாதிரி துடைக்கணும், இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும்னு சொன்னால் சின்ன வயசு அந்த குழந்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபுல்லாகவே வந்து கற்றுக்கும். கற்றுக்கிட்ட கற்றுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடை நீட்டாக வச்சுக்க முடியும். ஒவ்வொரு வீட்டில் உள்ள வந்து பொருளை வந்து வாங்கி நம்ம குமிச்சிடுறோம். Fridge, washing machine, AC, sofa அதுன்னு. ஆனால் அதை க்ளீன் பண்ணுறதுன்னு நினைக்கும் போது தான் அவ்வளோ வந்து கிச்சன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் புதுசு புதுசாக வருது, வாங்கி குவிச்சிடுறோம். ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காக்ரோச்சுகள் வந்துடுது, அதுக்கப்புறம் பூச்சி இது வந்தது. க்ளீன் பண்ணல அப்படின்னா வீடே வந்து அசிங்கமாக இது ஏன்டா இந்த பொருட்கள்லாம் வாங்கினோம் அப்படின்னு ஆயிருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து வாங்கியிருப்போம். ஆனால் இந்த பொருளெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி சந்தோஷமாக இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து தெரியும், நாளாக நாளாக தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் துடைக்கலை அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள்லாம் வர ஆரம்பிச்சு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக சுத்தம் பண்ணியே ஆகணும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் சனி ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக எல்லாருக்குமே இது இருக்கும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் இருக்கோம், நாங்கள் வெளியில் போகிறோம், அப்போ வீட்டை க்ளீன் பண்ண முடியுமா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. மிஞ்சி போனால் வீட்டை க்ளீன் பண்ண ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் நீங்கள் ஒரு வாரம் தான் எல்லா வாரமும் கண்டிப்பாக யாரும் போக மாட்டாங்க. ஒரு வாரம் நீங்கள் போனீங்கன்னா அடுத்த வாரம் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே, மனைவி வேலைக்கு போகிறா அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து பார்த்தா மிஞ்சி போனால் இப்போ இந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூம்லாம் வந்து கிடையாது. மிஞ்சி போனால் 4-5 ரூம் தான். கடகடன்னு ஒருத்தர் வந்து தூசி அடித்தவங்கன்னா ஒருத்தர் வந்து பெருக்கி தொடச்சி இப்படி வந்து பண்ணிடலாம். ஆனால் இந்த காலத்தில் வேலைக்கு வந்து ஆள் போட்டுறாங்க, அவங்க பெருக்கி தொடச்சிட்டு போயிடுறாங்க. தூசி மட்டும்தான் அடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வேகமாக வந்து அடிச்சிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி இருந்துமே சில வீடுகள் வந்து பார்க்குறதுக்கே நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வேலைக்காரி போட்டிருக்காங்க, இருந்தும் குப்பையும் குளமாக ஏன் இருக்குது அப்படின்னா வேலை செய்கிறவங்க வந்து சரியாகவே செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏற்ற வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்காரி போட்டிருக்காங்க, ஃபுல்லாகவே அவங்க தான் சமையல் பண்ணுறது, பாத்திரம் தேய்க்கிறது எல்லாமே தான். அம்மாவுக்கு ஒரு வேலை கிடையாது. அப்படியே உட்காந்து டிவி பார்த்துட்டே தான் உட்காந்துருக்கும். இல்லை வாக்கிங் போயிடுவாங்க, வெளியில் காய்கறி வாங்கிட்டு வருவாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒரு வேலை கிடையாது. எல்லாமே இந்த வேலைக்காரங்க தான் வந்து பண்ணாங்க. 3 வேளையும் வந்து சமையல் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதே சமயம் பாத்திரம் தேய்ச்சிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி வாஷிங் மிஷின் துணி துவைச்சி அதை உணர்த்திட்டு போயிடுவாங்க. சாயந்தரம் வரும்போது அதை எடுத்து மடித்து வச்சு அப்புறம் அயன் பண்ணி கொண்டு கொடுத்து அதை வாங்கிட்டு எல்லாமே வேலைக்காரங்க. அந்த அம்மாவுக்கு என்ன தான் வேலை அப்படின்னு தெரியல. ஆனால் அந்த வீடை போய் பார்த்தோன்னா தலையை சுற்றும், குப்பையும் குளமாக கிச்சனே வந்து தலைசா அப்படி இருக்கும். இந்த வேலைக்காரங்க செஞ்ச வீடு ஏன் இப்படி இருக்குது? பாத்திரங்கள்லாம் பார்த்தா உள்ள கருப்பாக அழுக்காக அப்படி ஒரு அழுக்காக இருக்கும், பார்க்குறதுக்கே இருக்கும். நான் கேட்டால் அந்த வேலைக்காரங்க வந்து சரியாக செய்யறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யத்தான் நம்ம வேலைக்காரங்களை வைக்கிறோம், அப்படி வந்து இருக்கும் பாத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா. வீடெல்லாம் பார்த்திங்கன்னா குப்பையும் குளமும் புதகலாக வீட்டுக்குள்ளே போகும்போதே ஒரு விதமான ஒரு நாற்றம் வந்து வரும், மூச்சு முட்டுற மாதிரி வரும். ஒரு வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா ஒருத்தர் நம்ம மனைவி மட்டும் வந்து வச்சா வராது. கணவன் ஒரு பக்கம் வீசுறது, குழந்தைகள் பக்கம் வீச, ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் வீசணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கவே இருக்காது. வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருந்து இந்த வீட்டை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும்னு நினச்சா மட்டும்தான் அந்த வீட்டை வந்து ஆரோக்கியம், வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்க முடியும். ஏன்னா எல்லாருமே நினச்சா வந்து கண்டிப்பாக அந்த முடியும். எல்லோரும் நினச்சா மட்டும்தான் வந்து ஒரு கை தட்டினா ஓசை, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை. மாதிரி எல்லோரும் நினச்சா தான் ஒருத்தர் க்ளீன் பண்ணுறது இன்னொருத்தர் குப்பையை போடுறது முடியாது. உங்களால் உதவி செய்யாட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுங்க. சண்டே அன்றைக்கி வித விதமாக நம்மளால் வந்து சமைக்க முடியும். சமையல் வந்து விதவிதமாக வந்து பண்ணணும். அப்போ பாத்திரங்கள் வந்து குவியும். வேலைக்காரி பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னு கூடவே இருந்து வேலைக்காரி வேலையை முடிச்சுட்டு இந்த பாரு எல்லாமே சுத்தமாக கழுவி வச்சுருக்காங்களா, நீட்டாக வச்சுருக்காங்களா, எப்படி என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். பார்க்காம இருக்குன்னு தான் அவங்க வந்து போட்டு போகிறாங்க. இப்படி பார்த்துருந்தா அப்படின்னா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலைக்காரி எல்லார்கிட்லையும் என்ன சொல்கிறாங்க, அப்படியே தண்ணியை திறந்து விட்றாங்க, கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, தண்ணியை வந்து அப்படியே கொட்டுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடவே இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், இவ்வளோ தான் நீங்கள் தண்ணி வந்து சீக்கிரமாக பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃப்ரிட்ஜெல்லாம் எப்படி வந்து சுத்தமாக வச்சுக்கணும், எல்லாம் பண்ணி பண்ணி வேலைக்கு போகிறவங்க உள்ளே தூக்கி வச்சுருவாங்க. ஃப்ரிட்ஜு வந்து நேரம் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி வச்சுக்கோங்க. பின்னால் உள்ள சுவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கம்பிகள்லாம் உரசாமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தா நிறைய சாமான்கள் வந்து வைக்காங்க. ரொம்ப கொஞ்சம் கம்மியாக வைங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து வைங்க. எக்கச்சக்கம் வந்து சாமானை வந்து வைக்காங்க. ஃப்ரீசரில் வந்து 2-3 நாளைக்கு ஒரு தடவை இப்போவே ஃப்ரெஷ் பண்ணுறது வந்து ஃப்ரெஷ் பண்ணிடுங்க. அதனால் ஃப்ரிட்ஜு எப்போவுமே வந்து க்ளீனாக இருக்கும். நல்லா காஞ்ச துணியை வச்சு எப்போவுமே 2-3 நாளைக்கு ஒரு தடவை தொடச்சிருங்க. இப்படி வைக்கும்போது நம்ம ஃப்ரிட்ஜு வந்து நம்ம ஃப்ரிட்ஜா அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த அளவு வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமாதமாக ஆயிரும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வந்து நமக்கு எல்லாமே வந்திருக்கு. கொலின் அது இது நிறைய வந்திருக்கு. எது வேணுமோ அதை ப்ரெஸ் பண்ணி நல்லா நீட்டாக வந்து நம்ம வந்து எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். பெருக்கி தொடச்சி வேலைக்காரி என்ன தான் பண்ணாலும் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாரத்துக்கு ஒரு நாளோ நம்ம ஒரு தடவை வந்து பண்ணால் ஒன்றும் இதாகாது, அப்போ வந்து சரியாயிடும். இப்போ எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது துடைக்கிறதுக்கு. எல்லாமே வந்து வேறு ஸ்பீடாக எவ்வளவோ வந்திருக்கு. அதை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன தான் பண்ணாலும் கூட இருந்து பண்ணணும். இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவை செக் பண்ணினோன்னா வீடு வந்து நீட்டாக வந்து இருக்கும். அதுவும் பாத்ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்லாம் ஸ்மெல்லு வராமல் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியே கொஞ்சம் சோப்பு தண்ணியை நல்லா கரைச்சி நீங்கள் ஊற்றிடுங்க. அப்போ வாசனையாக இருக்கும். டெய்லியே காலையில் இருந்து கொஞ்சம் லிக்விடாக இருந்தாலும் சரி, சோப்பாக இருந்தாலும் சரி, வெந்நீரை கொஞ்சம் கலக்கி டெய்லியே விட்டிங்கன்னா இந்த கிருமிகளும் இருக்காது, துர்நாற்றமும் வராது, நீட்டாக வந்து இருக்கும். மற்றபடி பைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை லேசாக வந்து துடைச்சா கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு பளீர்னு இருக்கும். சோஃபாக்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கவர் போட்டுருவோம். அந்த கவரை வந்து பார்த்திங்கன்னா 4 நாளைக்கு ஒரு தடவையோ வாரம் ஒரு தடவையோ அதை பொறுத்து ஒரு எடுத்துகிட்டு வேறு வந்து ஸ்க்ரீன் இது எல்லாமே இந்த மிஷின் இருக்கும், வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிட்டு நம்ம எடுத்துடலாம். ஒவ்வொரு ரூம் பெரிய வீடு உள்ளவங்களுக்கு ஒவ்வொரு ரூம் இருக்கும். பெரிய ரூமு, அந்த ரூமு, இந்த ரூம்னு எல்லா ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேசிங் அப்படி தான். எங்கள் வீட்டில் 2 வாஷ் பேசிங் இருக்குது. ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 4 நாளைக்கு ஒரு தடவை கழுவி வச்சிருவேன். அப்போ அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு டாய்லெட்டு, கிச்சனு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே தான் அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போவுமே வந்து இதையெல்லாம் வந்து எப்போவுமே நம்ம சுத்தமாக வந்து வச்சுக்கணும். சுத்தப்படுத்துறதுக்கே நிறைய பொருட்கள் வாங்க வேண்டியிருக்கும். பினாயில், டெட்டால், கிளீன் அது இது ஏகப்பட்டது வாங்க வேண்டியிருக்கும். வாங்கி நல்லா வந்து க்ளீன் பண்ணால் வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமா இருக்கும். அது செடிகள்லாம் வந்து வச்சுருந்தேன்னா 2-3 நாளைக்கு வந்து தண்ணி ஊற்றுறது, அப்புறம் அது தண்ணி ஊற்றி அதை வாங்கிச்சுன்னா அப்புறம் புது செடி, பழைய செடி ஆயிடுச்சுன்னா புது செடி வாங்குறது, இப்படி நிறைய. பூஜை அறையும் வந்து கண்டிப்பாக நம்ம சுத்தம் வந்து எல்லா அறையும் சுற்றினாலும் பூஜை அறையை கண்டிப்பாக நம்ம சுத்தமாக தான் வச்சுக்கணும். மிச்சம் இருக்கிற இடத்த வந்து நம்ம வைக்காட்டாலும் பூஜை அறையில் சுத்தமாக தான் வீடு நல்லாயிருக்கும். இல்லாட்டா சண்டை சச்சரவுலாம் வந்துடும். சின்ன வீடோ பெரிய வீடோ அது முக்கியம் கிடையாது. எங்கள் வீடு பெரிய வீடு, என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. பெரிய வீடுங்க முக்கியம் இல்லை, சின்ன வீடு அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. வீட்டை வந்து க்ளீனாக வந்து வச்சுக்கணும். சுத்தமாக வைக்கிறது தான் வந்து சுத்தம் சோறு போடுன்னு சொல்கிறாங்க. எதனால் வந்து போடுறாங்க? நம்ம சுத்தமாக இருந்தால் தான் வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கும். இப்போ சுத்தமே இல்லைன்னா என்ன ஆயிரும்? அதை சுவாசிக்கிற அதனுடைய சுவாசிக்கும் போது என்னாச்சு, நம்ம உடல்நிலை வந்து சரியில்லாமல் போகும். அதனால தான் வந்து சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஆரோக்கியமான உணவுகள் வந்து நம்ம வீட்டில் பண்ணுற சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வைக்கும்போது அதில் உள்ள ஃபேக்ட்ரி ஆட்கள் வந்து அதில் விழுந்து நமக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகும். இப்போ வந்து சுத்தமாக இருந்தால் என்ன ஆயிரும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே ஆரோக்கியமாக வந்து இருக்கலாம். நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much for.